யாழ் மாநகர சபையின் மேயரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் யாழ் மாநகர சபை சபா மண்டபத்தில் இன்று காலை நடைபெற்றது. வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் மேயர் தெரிவு இடம்பெற்றது.
திருமதி மதிவதனி விவேகானந்தராஜா அவர்கள் முதல்வராக இத்தால் தெரிவு செய்யப்பட்டார்.
நாற்பத்தைந்து உறுப்பினர்களை கொண்ட யாழ் மாநகர சபையில் இலங்கை தமிழரசு கட்சி பதிமூன்று ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பன்னிரண்டு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி பத்து ஆசனங்களையும் பெற்றன. ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா நான்கு ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன தலா ஓர் ஆசனத்தையும் பெற்றிருந்தன. இதனிடையே இன்றைய மேயர் தெரிவில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் விவேகானந்த ராஜா மதிவதனியின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமாரின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டது. இதனையடுத்து மேயர் தெரிவு பகிரங்க வாக்கெடுப்பு மூலம் இடம்பெற்றது. இதன்போது பத்தொன்பது வாக்குகளை பெற்ற மதிவதனி விவேகானந்த ராஜா யாழ் மாநகர சபையின் மேயராக தெரிவு செய்யப்பட்டார். ஈழமக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியன தமிழரசு கட்சியின் வேட்பாளருக்கு வாக்களித்திருந்தன. தேசிய மக்கள் சக்தி நடுநிலை வகித்திருந்தது. யாழ் மாநகர சபையின் துணை மேயராக இலங்கை தமிழரசு கட்சியின் இமானுவேல் தயாளன் தெரிவாகியுள்ளார்.